ஏசப்பா செய்த பிள்ளைகளுக்கு அந்த நன்மையில வந்து ஜீவன் இருக்கு. தம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் வந்து வெக்கப்படவே விட மாட்டார். ஒரு நாள் சோர்ந்து போக கூட விட மாட்டார். நம் தேவன் அப்படியாப்பட்ட தேவன். ஏன்னா நம்ம படுகிற பாடுகள், துன்பங்கள், கஷ்டம் எல்லாம் அவருக்கு தெரியும். அவர் பார்த்துதான் இருக்காரு. ஆனா அவர் இறங்கி உனக்கு உதவி செய்ய ரெடியா இருக்காரு. ஆனா நீ தான் அவரை கூப்பிட மாட்டேன்ற. பிறவி குருடனை இயேசு கடந்து ஒரு ஜனக்கூட்டத்து நடுவுல பிறவி குருட ஆஹ் ஜனக்கூட்டமா இயேசு போயின்னு இருக்கிறாரு. அந்த குருட வரு பிச்சை எடுக்கிற பிச்சை எடுக்கிற அந்த குருட இந்த வெறும் சத்தமா கேக்குது. இந்த இடத்துல யார் போகிறாங்கன்னு கேட்கும் போது எல்லாரும் சொல்றாங்க, இந்த இடத்துல நசரேயனாகிய இயேசு போறாரு. உடனே அந்த குருட கூப்பிட ஆரம்பிக்கிறான், தாவீது குமாரனே, தாவீது குமாரனே, எனக்கு இறங்கும், இறங்கு, இறங்குன்னு சொல்லி ரெண்டு வாட்டி மூணு வாட்டி அல்ல, தொடர்ந்து கூப்பிட்டு இருந்தான். திடீர்னு இயேசு திரும்பி பார்த்து அவனை அழைத்து செல்ல வரும் அழைத்து செல்லும்படி கர்த்தர் அவனை கூப்பிடுகிறார். இயேசு அவனை பார்த்து கேட்டார், அந்த பிறவி குருடனை பார்த்து, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்னு சொன்னார். எவ்வளவு ஒரு அற்புதம் பாருங்க. தெய்வம் அவன் கூப்பிட்டான், தாவீது குமாரனை எனக்கு இறங்க இறங்குன்னு சொல்லி கூப்பிடும் போது இயேசு அவனை பார்த்து சொன்னார், அந்த பிறவி குருடனை பார்த்து கேட்கிறார், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்னு கேட்கிறார். அவரே ஒரு வார்த்தை சொன்னார், என் ஐயரே, என் ஆண்டவனே, நான் பார்வை அடைய விரும்புகிறேன். அல்லையா சொல்லாமா? இயேசு உடனே அவன் கண்கள் மேல கைகளை வைத்து அவனை சுகமாக்கினார். எப்பேற்பட்ட ஒரு அற்புதம் பாருங்க, எப்பேற்பட்ட ஒரு அதிசயம் பாருங்க. அவன் கண்கள் திறக்கப்பட்டது. அவன் இயேசு பின்னாடி தன் வஸ்திரத்தை, பிச்சைக்காரன் வஸ்திரத்தை உதறி விட்டு, இனி நான் பிச்சை எடுக்க மாட்டேன், நான் இயேசுவோட புள்ள, நான் இயேசு பின்னாடி கடந்து போவேன்னு சொல்லி அவன் கண் திறக்கப்பட்டவனாக இயேசு பின்னாடி அவன் கடந்து போகலாம். தேவ பிள்ளைகளை, இன்னைக்கு உன் வாழ்க்கையில நீ எப்பேற்பட்ட பிச்சை எடுக்கிற சூழ்நிலை வந்தாலும் சரிதான், இயேசு நோக்கி கூப்பிடு. கர்த்தர் தாம் உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.